சாய்ராம். ராமகதா ரசாவாக்னியில் பல்வேறு கதாபாத்திரங்களை பற்றிய குறிப்புகள் வருகின்றன. இந்த கதையினுடைய போக்கிலே வந்து செல்லக்கூடிய கதாபாத்திரங்கள் ஏராளம். மகாபாரதத்தின் அளவிற்கு கதாபாத்திரங்கள் இல்லை என்றாலும் ராமாயணத்தில் அதற்குண்டான போக்கில் பல கதாபாத்திரங்கள், முக்கிய பாத்திரங்கள் வருகின்றன. அவற்றுள் ஒன்று சபரி. சபரியினுடைய பக்திக்கு ஈடு இணை இல்லை என்று நாம் சொல்லலாம். நாம் அடிப்படையாக தெரிந்து வைத்து கொண்டிருப்பது சபரி பழங்களை எல்லாம் எடுத்து வைத்து கொண்டு அவற்றை சுத்தப்படுத்தி சுவைத்து பார்த்து சுவை சரியாக இருந்தால் அதை இறைவனுக்கு படைப்பதாகவும் ராமருக்கு கொடுத்ததாகவும் சொல்கிறோம். ஆனால் சபரியினுடைய கதாபாத்திரத்தை சுவாமி சொல்லி இருக்கக்கூடிய வழிமுறையே வேறு. ராமரும் லக்ஷ்மணரும் காட்டுப்பகுதியிலே நடந்து வருகிறார்கள். தூரத்தில் சபரி நின்று கொண்டிருக்கிறாள், தலையில் சுமையோடு. ஒளிருகின்ற இந்த இரண்டு கதாபாத்திரங்களை, நபர்களை பார்க்கின்ற பொழுது ஓடி வந்து கால்களிலே விழுகிறார். யார் என்று வினவுகிறார். ராமரும் லக்ஷ்மணரும் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்கின்றனர். ஆனால் வந்து காலில் விழுந்தது என்னவோ அந்த உருவங்களின் வெளிப்புறமாக தெரிந்திருக்கக்கூடிய ஒளி பிரபை, அதன் காரணமாகத்தான் வந்து விழுகிறார். உனக்காகத்தான் காத்து கொண்டிருந்தேங்கிற. சபரியினுடைய கேரக்டர் எவ்வளவு அற்புதமானது என்றால், தன்னுடைய வாழ்நாளை அவள் முடித்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாள். மதங்க முனிவரனுடைய ஆசிரமம், தன்னுடைய திருமணத்திலிருந்து தப்பித்து வந்து மதங்க முனிவரிடம் சேர வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் அங்கே ஆண்களை மட்டும்தான் அனுமதிப்பதாக இருந்தது. பக்தியின் மீது இருக்கக்கூடிய ஒரு பக்தி, அதாவது பக்திங்கிறதே அடிப்படை. அந்த பக்தியின் மீது இருக்கக்கூடிய ஒரு பக்தி எப்படி இருக்கும்? மதங்க முனிவரும் அவருடைய சீடர்களும் செல்லுகின்ற பாதைகளில் இருக்கும் முள்ளை எடுப்பதும், கூரான கற்களை, கூழாங்கற்களை அப்புறப்படுத்துவதும், அங்கே தன்னுடைய தேகத்தால் புரண்டு ஏதேனும் வலி வரக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதா என்று பார்ப்பதும் அவளுடைய குணமாக இருந்திருக்கிறது.
தூரத்தில் இருக்கக்கூடிய சபரியை மதங்க முனிவர் ஒரு முறை தன்னுடைய ஆசிரமத்திற்கு அழைத்து, என்னோடு நீ இருந்துவிடு என்று சொல்கிறார். ஆசிரமத்தில் கைங்கரியம் செய்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் சுவாமி விளக்குகிறார். தான் ஒரு காலகட்டத்தில் இந்த உலகினுடைய காரியங்கள் முடிந்துவிட்ட காரணத்தினால் மேலோகம் செல்ல வேண்டும் என்று மதங்க முனிவர் பிரியப்படுகிறார். அப்பொழுது என்னையும் அழைத்து செல்லுங்கள் என்று சபரி கேட்கிறார். அப்போ மதங்க முனிவர் சொல்கிறார், உனக்குண்டான காலம் இன்னும் வரவில்லை. எனக்கு இந்த உலகில் பூ உலகில் நடத்த வேண்டிய எல்லா கர்மாக்களையும் முடித்து விட்டேன். ஆதலால் நான் மேலோகம் செல்கிறேன். ஆனால் உனக்கு ஒரு காரியம் பாக்கி இருக்கிறது. இன்னென்ன காரணங்களுக்காக சீதை, ராமர், ராவணன் கவர்ந்து செல்லல், லக்ஷ்மணன் இவற்றையெல்லாம் குறிப்பிட்டு ராமர் இந்த இடத்திற்கு வரப்போகிறார். அப்பொழுது இந்த ஆசிரமத்திற்கு அவரை நீ அழைத்து வர வேண்டும். அதுவரையில் நீ உயிரோடு இருக்க வேண்டும் என்று அனுகிரகித்துவிட்டு மரணம் எய்துகிறார், சிருஷ்டி எய்துகிறார். அதற்காக காத்திருக்கிறாள் சபரி. சபரியினுடைய மனோபாவம் எப்படி இருக்கிறது? ராமருடைய நினைவாகவே இருக்கிறார். அந்த பக்தி சற்று விசித்திரமானது. இப்போ நம்ம விபீஷணரை பார்க்கிறோம் என்றால் கற்றறிந்த மேன்மை நிலை, வேதங்களை பற்றிய விஷயங்கள் தெரியும், மந்திர உச்சாடனம் பயின்றவர். ஆனால் இவையெல்லாம் ஏதுமே சபரிக்கு கிடையாது. சபரி வந்து அமர்ந்து மதங்க முனிவருடைய ஆசிரமத்திற்கு நீங்கள் வாருங்கள் என்று அழைத்து சென்று அங்கு இவர்களோடு உரையாடுகிறார். இந்த உரையாடலுடைய சாராம்சம் சுவாமி அற்புதமாக அருளியிருக்கிறார். பேச்சு வழக்கில் எல்லாவற்றையும் பற்றி பேசுகின்ற பொழுது திடீரென்று சீதையை பற்றி குறிப்பிடுகிறார். குறிப்பிட்ட உடனேயே ராமர் சொல்கிறார், இதுவரையில் இந்த நிமிடம் வரையில் நான் அதை மறந்திருந்தேன், உன்னுடைய அன்பிலேயே திளைத்திருந்தேன். இப்பொழுது சீதையை பற்றி நீ குறிப்பிட்டு விட்ட காரணத்தினால் என் மனதில் சோகம் மண்டுகிறது என்று ஒரு சொல்கிறார். அப்பொழுது சபரி, இப்படி நான் நடந்து கொண்டு விட்டேனா, என்னை மன்னித்து அருளுங்கள், நான் தெரியாமல் இந்த தவறை செய்து விட்டேன். இந்த வாத்சல்யம்னு சொல்லக்கூடியது, சாமீபியம்னு சொல்லுவாங்க.
அதில் சென்ற பொழுது பக்தர்கள் நாரணனை நேரடியாக அணுக மாட்டார்கள். பக்கத்தில் இருக்கிற லக்ஷ்மி தேவிகிட்ட சொல்லி, உனக்கு ஹஸ்பண்டு தானே, அதனால நீ கொஞ்சம் என்னை பற்றி சொல்ல அப்படின்னு லக்ஷ்மி தேவி மூலமாகத்தான் நாரணனை நெருங்குவார்கள். நாமெல்லாம் திருப்பதி போனோம்னா நேராக மலை மேலே போயிட்டு திரும்ப வரபோது திருச்சானூர் போகிறோம். அது முறை இல்லை. திருச்சானூரில் போய் நான் தாயாரை சேவிச்சுட்டு, தாயாரே அங்கே போகிறேன் நீ தான் சொல்லணும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணணும். அந்த ரெக்கமெண்டேஷன் இருந்தால் அனுக்கிரகம் தானாக வரும். ஆக இந்த பற்றி பேசுகிற பொழுது சீதையை பற்றி உயர்வாக சொல்லுங்கள். அப்போ அவர் சொல்றார், ராம தத்துவம் தெரிந்த அனைவருக்கும் சீதை தத்துவமும் தெரியும் என்று சபரி பேசுகிறார். நம்ம என்னமோ பக்தி அப்படின்னு சொன்னால் சபரிக்கு ஒன்றுமே தெரியாதுன்னா அது உள்ளூர கிளம்பி இருக்கக்கூடிய ஊறி இருக்கக்கூடிய ஞானம். இப்போ ராமர் கேட்குறார், ராம தத்துவம் உனக்கு தெரியுமாங்கிறார். இதெல்லாம் தான் ராம தத்துவம். சத்தியத்துக்காக இருப்பவர் நீ, அவதரித்திருக்கிற புருஷன் நீ, எனக்கு மதங்க முனிவர் ஏறிய சொல்லியிருக்கிறார் என்று சொல்லிவிட்டு, ராம தத்துவம் தெரிந்தவருக்கு சீதை தத்துவம் தெரியாமல் இருக்குமா அப்படின்னு கேட்டு சொல்றா. சீதை கற்பு கனல், அது ராமனுக்கு ஒரு பலத்தை கொடுக்கிறது, சந்துஷ்டியை ஏற்படுத்துகிறது. ராவணன் எதுவும் செய்ய முடியாது என்பதை சபரி முன்னாலேயே குறிப்பிட்டு விடுகிறார். சீதை கற்பு கனல், அவதார புருஷி, அவள் இங்கு வந்திருப்பது ஒரு மாபெரும் நாடகத்தை நடத்துவதற்கு. அப்படின்னா சபரிக்கு ராம சீதையினுடைய நாடகம் என்ன என்று தெரியும். அதை அவள் உணர்ந்திருக்கிறாள். அதன் பிறகு அந்த இடத்துல சுவாமி சபரியை பற்றி சொல்கிற போது அந்த காட்சியை நம்ம படித்து பார்த்தா அவளுடைய தாடையை பிடித்து கொண்டு அப்படி நிமிர்த்தி பேசுகிறார். அவ கீழே உட்கார்ந்துருக்கிறவளுடைய தாடையை அப்படி நிமித்தி அவளுடைய கண்களை உற்று பார்த்து உரையாடுகிறார். அடுத்த வரி சுவாமி சொல்லியிருப்பது தமிழிலும் சரி, முன்பு சொல்லப்பட்ட மொழியிலும் நமக்கெல்லாம் தேக ரோமாஞ்சனத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. அது என்னன்னா, சபரி உடனடியாக சொர்க்கலோகம் அடைந்தாள். அப்படி அல்ல, அவள் தனக்குள் இருக்கக்கூடிய யாக அக்னியை, அந்த இடத்துல பயன்படுத்தி இருக்கிற வார்த்தை முதிர்வுறச் செய்து வானுலகம் ஏகுகிறாள். அவளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த யாக யோக அக்னியை முதிர்வுறச் செய்து, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம்.
அப்போ அவ என்ன ஒரு பார்ப்பதற்கு ஏதோ நமக்கு ஏதோ பழங்கள்லாம் எடுத்து வச்சிருக்கிறா, சுவைத்து பார்த்து கொடுக்குறான்னு அப்படியே அவ இருந்திருக்கா. அவள் வாழ்க்கையே வித்தியாசமாக இருக்கு. மதங்க முனிவருக்கு செஞ்ச நம்ம கைங்கரியங்கள் எல்லாம் பார்த்தோம், சீடர்கள் போகின்ற வழியில் செய்திருக்கக்கூடிய சுசுரூஷைகளெல்லாம் பார்த்தோம். காலையில் பழங்களை எல்லாம் சேகரிப்பாள், இரவு வரை அதை வைத்திருப்பாள். ராமர் வரலன்னா அதை ராமர் தந்த பிரசாதமாக ஏற்று உண்பாள். என்ன ஒரு ஒரு மனோபாவம். ராமர் முன்னாடி இல்லை, அவர் எங்கேயோ இருக்கார், ஏதோ ஒரு இடத்துல இருக்கார். அந்த காலம் தொட்டு ராமருக்காக வைத்திருந்த பழங்களை அவர் வரவில்லை என்றால் அவர் கொடுத்த இதை பிரசாத யோகம்லாம் சொல்லுவாங்க. அதுவே ஒரு பெரிய யோகம். இதை பிரசாதமாக ஏற்று சாப்பிட வேண்டும். ஷீரடியினுடைய அவதாரத்தில் அடியவர் ஒருத்தருடைய கை மடிக்கப்பட்ட சட்டையில் 2 பருப்பு இருக்கு. அப்போது ஷிரடி பாபா சொல்கிறார், இந்த ஆளுக்கு தனியாக சாப்பிட்ற பழக்கம் இருக்குது, இன்றைக்கி ஏதோ அந்த பருப்பை தனியாக சாப்பிட்ருக்கான், அதனால தான் அந்த பருப்பு இங்கே மாட்டின்னு இருக்கு, நமக்கு தெரிஞ்சு போச்சுன்றார். அவர் ரொம்ப கோவப்படுறார். என்ன பாபா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நான் மற்றவங்களுக்கு கொடுக்காம சாப்பிடுவேன்னா நீங்கள் சொல்கிற அந்த சந்தைக்கே நான் போனதில்லை, இன்றைக்கி நான் போகவே இல்லை அப்படின்னு. அப்போது பாபா சொல்கிறார், ஷிரடி பாபா, பக்கத்தில் யாருமே இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ? பக்கத்தில் இருந்தால் நீ கொடுத்துட்டு சாப்பிட்ற ஒத்துக்கிறேன், பக்கத்தில் இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ? என்னையாவது நினச்சிட்டு சாப்பிட்ரு அப்படின்றார். சபரி அதை தான் பண்ணியிருக்கா. முந்தைய அவதாரத்தில் சுவாமி சொல்லியிருப்பதைத்தான் அதற்கு முன்னால் நடந்திருக்கக்கூடிய ஒரு அவதாரத்தில் நிகழ்ந்திருக்கிறது. அதை அவருக்காக அழித்து சாப்பிடுகிறாள். அந்த தனக்குள் இருக்கக்கூடிய யோகாக்னி என்பது நமக்கு இந்த கதாபாத்திரத்தினுடைய பலத்தை சொல்கிறது. இந்த பாத்திரம் என்ன? தமிழில் ஒரு சொற்றொடர் ஒன்று, சேற்றில் மலர்ந்த செந்தாமரை. சேருன்னா நம்ம ஒன்றும் அவலமாக நினைக்க வேண்டாம். வயல்வெளியில் நெல் விளைந்திருக்கின்ற பொழுது நீர் பாய்ச்சினால் அங்கு இருப்பதுதான் சேறு. குளத்தில் நீர் நிரம்பி இருந்தால் அதற்குள் இருக்கக்கூடிய மண்ணின் பெயர்தான் சேறு. இளகிய தன்மை கொண்டு இருக்கக்கூடிய மண், அதில் மலர்ந்திருக்கக்கூடிய செந்தாமரை போன்று அவள் பிறந்திருக்கக்கூடிய குலம் என்ன, குடி என்ன, அவரை சுற்றியிருந்தவர்களெல்லாம் என்ன மனோநிலையில் இருந்தவர்கள், அதிலிருந்து பக்திக்கு வந்திருக்கிறார். அப்ப நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, பக்தியின் அடிப்படையில் எந்த விதமான வேற்றுமையும் கிடையாது. சுவாமி சொல்கிறார், எனக்கு பக்தி மட்டுமே முக்கியம். சபரியிடமே சொல்கிறார் ராமர், பக்தி மட்டுமே முக்கியம்.
குலப்பெருமை, கல்வி அறிவு, புலனுடைய மேலாண்மை, இவையெல்லாம் எனக்கு முக்கியமல்ல. பக்தி உண்மையாக இருக்கிறதா? சுவாமி ஒரு அத்தியந்த பக்தர்கிட்ட சொன்னார். அவர் வந்திருக்கார் ஒன்று, அவர் ஒரு பார்ட் டைம் பக்தர் அப்படின்னாராம். நம்ம எல்லாம் பார்ட் டைம் பக்தராக இருந்து விடக்கூடாது என்று வினயத்தோடு சுவாமி சொல்லி இருக்கக்கூடிய வார்த்தை இது. பார்ட் டைம் பக்தர் அப்படின்னா வாகனத்தில் போகிற போதே ஸ்கூட்டரில் இருந்துட்டே சைடு பக்கம் திரும்பி பிள்ளையாருக்கு நம்ம ஒரு நமஸ்காரம் போட்டுட்டு போகிறோமே, அது பார்ட் டைம் பக்தி. உள்ளே போய் பிரதட்சணம் பண்ணிட்டு விக்னேஸ்வரரை கும்பிடுவது தான் நேரடியான பக்தி. அதனால் சபரியை வைத்து நமக்கு என்ன சொல்கிறார், இது குலப்பெருமை இவற்றையெல்லாம் நான் பார்ப்பதே இல்லை, அதெல்லாம் சுவாமிக்கு தெரியவே தெரியாது. அப்படிப்பட்ட பக்தி இருந்த காரணத்தினால்தான் ராமர் அவருடைய தாடையை பிடித்து நிமிர்த்தி அவளிடம் கொஞ்சலாக பேசுகிறார். ஒரு நிமிடம்தான் நான் அதை செய்தேன், ஆனாலும் உன்னுடைய வார்த்தை சீதையினுடைய சக்தி என்பதை பற்றி நீ விளக்கியிருப்பது எனக்கு சந்தோஷத்தை தருகிறது என்று பக்தி இருக்கும் இடத்திற்கு தானாக அவர் வந்து விடுகிறார். பக்தி தான் அவரை ஈர்க்கின்ற ஒரே விஷயமாக இருக்கிறது. சாய்ராம்.